Peacemakers of Christo.
உனக்கு தெரிந்தும் அதே தவறை செய்கிறாயா? அது குடும்பத்தை கெடுக்கும் என்றும் அறிந்தும் செய்கிறாயா? யோவான் சுவிசேஷம் 17வது அதிகாரம் 16வது வசனத்திலே, நான் உலகை சார்ந்தவனாய் இல்லாதது போல் அவர்களும் உலகை சார்ந்தவர்கள் அல்ல, உண்மையினால் அவர்களை உமக்கு அர்ப்பணமாக்கியருளும், உமது வார்த்தையே உண்மை. ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கல்வாரி இயேசுவே, கருணையுள்ள தெய்வமே, உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா, போற்றுகிறோம் சுவாமி, புகழுகிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்நாளிலே ஆண்டவரே, எங்கு சென்றாலும் முதலிலே 4 மணிக்கு எந்திரிச்சு, 3 மணிக்கு எந்திரிச்சு, 5 மணிக்கு எந்திரிச்சு ஆண்டவரே நீர் மலைக்கு சென்று அப்பாவிடம் பேசினீர் ஆண்டவரே. ஆண்டவரே, அந்த உன்னத தேவனை பற்றி கொண்டீர் சுவாமி. அப்பா, ஜெபம் இல்லாமல் ஜெயம் இல்லை என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர் ஆண்டவரே. அங்கு 1 மணி நேரம் நீ ஜெபித்தால் ஆண்டவரே 23 மணி நேரமும் நீர் எத்தனையோ பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்து வந்தீர் ஆண்டவரே. வீதி வீதியாக, கிராமம் கிராமமாக உன் பெயரை அறிந்து ஆண்டவரே எல்லா மக்களும் ஓடோடி வந்தார்கள் ஆண்டவரே. உன்னையே பற்றி கொண்டார்கள் சுவாமி. ஆண்டவரே, இருந்த போதிலும் மக்களோடு இருக்கக்கூடாது என்று தனிமையாக சென்று ஜெபத்திலே ஈடுபட்டீர் சுவாமி. அப்பா, உம்முடைய ஞானம் பெரியது, நீ சரியான பாதையை தெரிந்து கொண்டீர் சுவாமி. ஆனால் தேவனே, தெய்வ கர்த்தாவே, இன்று இந்த உலக மக்கள் அனைவரும் ஆண்டவரே இந்த உலகை சார்ந்தவர்களாக தான் வாழ்கிறார்கள் ஆண்டவரே. உலகையே பற்றி கொள்கிறார்கள் ஆண்டவரே. பணம் பணம் என்று ஓடுகிறார்கள் ஆண்டவரே. சொத்து சொத்து என்று ஓடுகிறார்கள் ஆண்டவரே. அப்பா, அந்த சொத்தையும் அந்த பணத்திற்கும் அந்த காம உணர்வுகளுக்கும் ஆண்டவரே முக்கியத்துவம் கொடுப்பதனால அவர்கள் செய்யாத பாவங்களே இல்லை ஆண்டவரே. அப்பா, எவன் உண்மையானவன் என்று நினைத்தேனே, எவன் நீதி உள்ளவன் என்று நினைத்தானே, அந்த பிள்ளைகள் அனைவரும் பொய்யர்களாக இருக்கிறார்கள் சுவாமி. ஆண்டவரே, அவனால எனக்கு நல்லது நடக்கும், அவனால எனக்கு நல்லது கிடைக்கும் என்று நினைத்தேன் ஆண்டவரே, ஆனால் தீயதுதான் எனக்கு கிடைச்சது சுவாமி. இன்று என்னையே நான் இழந்தவனாக இருக்கிறேன், இழந்தவளாக இருக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த உலகத்திலே இருக்கின்ற மதுக்களும் கஞ்சாக்களும் பெண்களும் ஆண்டவரே பணங்களும் ஆடம்பர வாழ்க்கையும் எங்களுக்கு முக்கியமா தெரிகிறதுனால உம்முடைய பரிசுத்தம் எங்களை விட்டு ஓடி போய்விட்டது சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்தம் இல்லாமல் இன்று எத்தனையோ கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், பக்தி இல்லாமல் இருக்கிறார்கள் ஆண்டவரே, திமுரோடு இருக்கிறார்கள் ஆண்டவரே, அடங்காத பிடாரிகளாக இருக்கிறார்கள் ஆண்டவரே, சொன்ன பேச்சை கேட்காதவர்களாக இருக்கிறார்கள் ஆண்டவரே, நான் நினைச்சதுதான் சரி, நான் சொல்றதுதான் சரி என்று நினைக்கிறவர்களாக மாறி போய்விட்டார்கள் ஆண்டவரே. இதன் நிமித்தம் எத்தனையோ குடும்பங்கள் உடைந்து போய் கிடக்கிறது சுவாமி. ஆண்டவரே, எத்தனை முறை அவர்களை கூப்பிட்டு ஆண்டவரே புத்திமதி சொன்னாலும் இது நல்லது அல்ல, இந்த பழக்கத்தை விடு, இந்த தகாத உறவை விடு, இந்த காமத்தை விடு, இந்த செயல்பாடுகளை விடு, இந்த குடிப்பழக்கத்தை விடு, இந்த கஞ்சாவை விடு, ஆண்டவரே உன் பாதையில இந்த பிள்ளைகள் நடக்கணும் என்று எத்தனை தடவை ஜெபித்தாலும் அந்த காரியங்கள் நடப்பதில்லை சுவாமி. ஏசப்பா, என் தெய்வ கர்த்தாவே, இந்த உலகை சார்ந்தவர்களாக இவர்கள் இருக்கக்கூடாது சுவாமி. ஆண்டவரே, எல்லாத்தையும் விடணும் ஆண்டவரே. தவறு என்று தெரிந்தும் அவன் தவறு செய்கிறான், இது குடும்பத்திற்கு ஆகாதது என்று தெரிந்தும் அவன் அந்த தவறை செய்கிறான். ஐயோ, இது குடும்பத்தில் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கெடுக்கும் என்று தெரிந்தும் அவன் செய்கிறான் ஆண்டவரே. ஏசப்பா, தவறு என்று தெரிந்தும் இன்று தவறிலேயே வாழ்கிறவர்கள் ஏராளம் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நிம்மதியான வாழ்க்கையை கொடுங்க ஆண்டவரே. இந்த உலகத்தை நீர் திருத்தும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒரு சில மனிதர்கள் நல்லா வாழணும், குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும், மனைவியை சந்தோஷப்படுத்தணும், வருமானத்தை கொண்டு வரணும், குடிப்பழக்கத்தை விடணும், தகாத உறவுகளை விடணும் என்று நினைத்தும் ஆண்டவரே முடிவு எடுத்தும் அதிலிருந்து விடுபட முடியாமல், அதிலிருந்து வெளியே வர முடியாமல் தவிக்கிற பிள்ளைகள் ஏராளம். அந்த மன தைரியம் இல்ல ஆண்டவரே. சாத்தானானவன் அவர்களை ஆட்கொள்ளுகிறான், சாத்தானானவன் அவர்களை போட்டு அமுக்கி விடுகிறான் ஆண்டவரே. இதன் நிமித்தம் பகைவன் ஏவி விட்ட செய்வினைகளும் மாய மந்திர தந்திரங்களும் அந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இடையூறலாக இருக்கிறது, பயத்தை உருவாக்குகிறது, பதட்டத்தை கொடுக்கிறது, தனிமையா இருந்து அவர்களை கொல்லணும்னு நினைக்குது ஆண்டவரே. ஏசப்பா, உம்முடைய ஆயுதங்களை அனுப்புங்க, போர் வீரர்களை அனுப்புங்க ஆண்டவரே. திருந்த வேண்டும் என்று நினைக்கிற பிள்ளைகள் திருந்தட்டும் ஆண்டவரே. திருந்த முடியாமல் தவிக்கிற பிள்ளைகள் திருந்தட்டும் ஆண்டவரே. இவன் திருந்தவே மாட்டான் என்று நினைத்தவர்களுடைய எண்ணங்கள் மாறி ஆண்டவரே அந்த பிள்ளைகள் அனைவரும் திருந்தி நல்ல தகப்பனாக, நல்ல மகனாக, நல்ல கணவனாக, நல்ல மனைவியாக, நல்ல மாமனார் மாமியாராக வாழணும் ஆண்டவரே. நல்ல பெற்றோர்களாக மாறக்கூடிய கிருபையை கொடுங்க சுவாமி. எந்த தீய பழக்கத்திற்கும் இந்த பிள்ளைகள் அடிமையாகவே இருக்கக்கூடாது ஆண்டவரே. அப்பா, சிகரெட் ஸ்மோக் எல்லாத்தையும் உடனும் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை நீர் காப்பாற்ற வேண்டும் என்று ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். திருசிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருளுவாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முதன் முதலாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டே இருக்கிறீர்கள். நீங்கள் கொடுத்த அந்த பத்தாத துணி, பயன்படுத்தாத துணி, பழைய துணி மற்றுமாக நோட்டு, பேனா, புஸ்தகங்கள், சோலார் லைட் அனைத்தையும் எங்களுடைய சபை ஸ்தாபகர் மோஸ்ட் ரெவரண்ட் பிஷப் ஹிபோரா குசாலா முன்னிலையிலும், எங்களுடைய சபை தலைவர் ரெவரண்ட் ஃபாதர் கிஷோர் பாபு முன்னிலையிலும் எல்லா ஏழை எளிய பிள்ளைகளுக்கும் இது அனுதினமும் பகிர்ந்தளிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதை தான் நீங்க இந்த போட்டோல பாக்குறீங்க. தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய நல்ல உள்ளங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உற்றா உறவினரிடம் சொல்லி கூட இந்த பழைய துணி, பத்தாத துணி, பயன்படுத்தாத துணிகளையும் மற்றுமாக ஏதாவது நோட்டு, பேனா, புஸ்தகங்களை கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஆண்டவரை நோக்கி உங்களுடைய கருத்துக்களுக்காக ஒரே குருவானவர் ஃபாதர் டேவிட் நான் உங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை இறை இரக்கத்தின் ஜெபமாலையிலும் நற்கருணை ஆராதனையிலும் நவநாளிலும் உன்னத திருப்பலியிலும் சமர்ப்பித்து பேர் பேராக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தயவு செய்து அனுப்புங்கள். ஒருவேளை உங்களுடைய நீண்ட நாட்கள் கருத்துக்கள் நிறைவேறவில்லை என்றால் நேர்த்தி திருப்பலி அர்ப்பணிங்க. 3 திருப்பலி, 5 திருப்பலி, 7 திருப்பலி, 9 திருப்பலி, 12 திருப்பலி, 21 திருப்பலி, 30 திருப்பலி, 33 திருப்பலி என்று நீங்கள் அர்ப்பணிக்கலாம். உங்களுக்காக இறை இரக்கத்தின் ஜெபமாலையிலும் நற்கருணை ஆராதனையிலும் திருப்பலியிலும் நவநாளிலும் உங்க பேர்களையும் கருத்துக்களையும் சொல்லி அர்ப்பணிப்போம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, உங்க குடும்பத்துல யாராவது மரித்திருந்தால் அவர்களுக்கு கிரகோரியன் மாஸ், கிரகோரியார் திருப்பலி 30 திருப்பலி தொடர்ந்து ஒரே குருவானவர் உங்களுக்காக ஜெபிப்பார். அதையும் நீங்கள் அர்ப்பணிக்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில், அதிசய எண்ணெய், இந்த எண்ணெய் எல்லா நோய்களுக்கும் பயன்படும், வலிகளுக்கு பயன்படும். ஆஸ்மா வலி, நெஞ்சு வலி, மூச்சு வலி, முழங்கால் வலி, மூச்சு வாங்கல், மூச்சு திணறல் அனைத்திற்கும் இது ஒரே எண்ணெய் தான். இதை வாங்கி நீங்க தயவு செய்து எல்லா நோய்களுக்கும் பயன்படுத்துங்க, வலிகளுக்கும் பயன்படுத்துங்க தெய்வ பிள்ளைகளே. ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் அந்த காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு எழுதுவதற்காக பயன்படுத்திய ரகசிய ஜபங்கள் உடையவை. இதையும் நீங்க வாங்கி பயன்படுத்துங்க. இது செய்வினைகளை அகற்றும், கட்டுகளை உடைக்கும், வளராத குடும்பத்திற்கு வாழ்வு அளிக்கும், நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளை, இந்த சேனல் நீங்க எத்தனையோ பேர் பாக்குறீங்க. தயவு செய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய உற்றார் உறவினர்கள்ட்ட சொல்லுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக. இந்த ஊழியத்தை கடவுள் உங்க கரத்துல கொடுத்திருக்கிறார். இதை நீங்களும் தாங்கும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். God bless you all.